அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை மட்டுமே வணங்கி வழிபடக்கூடியவங்களுக்கு அவங்க தங்களுடைய ரிஸ்கை தேடுவதற்கு இந்த திஜாரத் பை, வணிகத்தின் வியாபாரத்தை ஒரு வழியாக ஆக்கியிருக்கிறார். அல்லாஹ் வணங்கவும் வேண்டும், ரிஸ்கை தேட வேண்டும். இதை அல்லாஹ் குர்ஆனிலே சூரா அல் அன்கபூத் இருபத்தி ஒன்பதாவது சூராவுடைய பதினேழாவது ஆயா, அல்லாஹ்விடமே உங்களுக்கு தேவைப்படும் வாழ்வாதாரத்தை ரிசுக்கை தேடுங்கள். வப்தகு மின் ஃபத்லில்லா, அல்லாஹ்வின் அருளை நீங்கள் தேடிச் செல்லுங்கள் என்று சூரத்துல் ஜும்ஆவில அல்லாஹ் சொன்னான் இல்லையா? இங்க சூரா அல் அன்கபூத்ல அல்லாஹ் தஆலா இங்க சொல்லும் பொழுது வார்த்தையை கவனிங்கள். ஃபப்தகு இன்தல்லாஹிர் ரிஸ்க, அல்லாஹ்விடம் உங்களின் ரிசுக்கை தேடுங்கள். ரிசுக் யாரிடம் தேடப்படணும்? அல்லாஹ்விடம். வஅபுதுஹு, அவனையே வணங்குங்கள். அல்லாஹ்வை வணங்க வேண்டும் நீங்கள், அவனுக்கே நீங்கள் நன்றி செலுத்துங்கள். இலைஹி துர்ஜஊன், அவனிடம்தான் நீங்கள் திரும்பி செல்ல வேண்டியது இருக்கு, நீங்கள் மீண்டு அவனிடம்தான் போய் நிற்க வேண்டியது இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். ஆகவே வாங்குவது விற்பது அப்படிங்கிறது ஒரு வணிகம் அல்லது சம்பாதிக்கின்ற அந்த அனுமதிக்கப்பட்ட வழியை அல்லாஹ் தஆலா இதுல மார்க்கத்தோடு நமக்கு சம்பந்தப்படுத்திருக்காங்க. எப்படின்னு கேட்டா, ஒரு தனிநபரா இருந்தாலும் ஒரு சமூகமா இருந்தாலும் அவர்களுக்கு இதுல அல்லாஹ் நன்மை வைத்திருக்கிறான். அவர்கள் தங்களுடைய ரிசுக்கை தேடிக்கொள்கிறார்கள். ஷேக் ஃபௌசான் நீங்க குறிப்பா ரிசுக்கை தேடுவதை அல்லாஹ்விடம் தேட வேண்டும், அதே நேரத்தில் வியாபாரம் நீங்கள் செய்ய வேண்டும், அதற்கு நீங்க அல்லாஹ்வை வணங்க வேண்டும். ஷேக் ஃபௌசான் ஒருத்தருடைய இபாதத்துகள் அவருக்கு அந்த இபாதத்திற்கு தீங்கு ஏற்படாத விதத்தில் அல்ல மஸ்ஜிதில் அவருடைய ஜமாத்து தொழுகையை அவர் தாமதப்படுத்தாத விதத்தில் அவர் வியாபாரம் செய்ய வேண்டும். இதுதான் அல்லாஹ்வுடைய ரிசுக்கை தேடுவது. அப்படின்னா அங்க யாரை முதலில் வைத்திருக்கிறோம்? அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய இபாதத்தை, தொழுகையை. அப்ப ரிசுக்கு அல்லாஹ்வோட தான் நம்பிட்டோம்னா தொழுவோமா அல்ல தொழுகைங்கிற நேரம் வந்தாலும் வியாபாரம் தான் செய்வோம்னு செய்வோமா? தொழத்தான் செய்வோம். அந்த நேரத்தை தவற விட மாட்டோம். ஏன்னா ரிசுக்கு அல்லாஹ்விடம் தான் இருக்கிறது நம்பணுமா இல்லையா? ஒரு முஸ்லீமுடைய உள்ளத்தில் ரிசுக்கு அல்லாஹ்விடம் தான் இருக்கிறதுன்னு நம்பணும். இந்த வியாபாரம் தான் என்னை காப்பாற்று, இதுல தான் எனக்கு ரிசுக்கு இருக்குன்னு நினைக்கக்கூடாது. அல்லாஹ் தான் எனக்கு இதன் வழியாக ரிசுக்கு கொடுக்கிறான். ஆகவே நான் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பினால் எனக்கு பொறுப்பெடுத்துக் கொண்ட ரப்பு எனக்குள்ள ரிசுக்கை நிச்சயமா தந்து விடுவான். இந்த நம்பிக்கை ஒரு வியாபாரிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு ஹதீஸை ஷேக் ஃபௌசான் இங்கே ஞாபகப்படுத்துகிறார்கள். அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஜாமிஉ திர்மிதியிலே ஆயிரத்தி இருநூற்றி ஒன்பதாவது ஹதீஸ். இமாம் அல் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் ஸஹீஹு தர்ஹீப் வ தர்ஹீபில ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக இது சஹீஹ் ஆதாரப்பூர்வமானது என்று குறிப்பிடுறாங்க. அத்தாஜிரு ஸதூகுல் அமீனு மஅன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதா. நேர்மையான நம்பிக்கைக்கு உரிய ஒரு வியாபாரி, ஒரு வணிகர் நபிமார்களோடும் உண்மையாளர்களோடும் ஷஹீதுகளோடும் இருப்பார். எப்போது? மறுமையில. ஒரு வியாபாரி நபிமார்களோடு இருக்க முடியுமா? இருக்க முடியும். ஒரு வியாபாரி சித்திகீன்களான வாய்மையாளர்கள், ஈமானில் உண்மையாளர்கள், நிஃபாக் இல்லாதவர்கள், நயவஞ்சகத்தனம் போலித்தனம் இல்லாதவர்கள், அப்படிப்பட்ட சித்திகீன்களோடு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவோடு ஒரு வியாபாரி இருக்க முடியுமா? இருக்க முடியும். சுஹதாக்களோடு அல்லாஹ்வின் பாதையில் அல்லாஹ்வுக்காக உயிரை கொடுத்தவர்கள், அவர்களோடு மறுமையிலே வாழ முடியுமா? வாழ முடியும். அதற்கு என்ன ரெண்டு நிபந்தனை? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தாஜிரு சதூக், முதலாவது அஸ்ஸதூக்காக இருக்க வேண்டும். அதாவது அந்த அந்த தாஜிர், அந்த வியாபாரி வணிகர் என்பவர் நேர்மையானவராக இருக்க வேண்டும், உண்மை பேசக்கூடியவராக இருக்க வேண்டும், பொய்யராக இருக்கக்கூடாது. இரண்டாவது அல் அமீனாக இருக்க வேண்டும், நம்பிக்கைக்குரியவர். பித்தலாட்டம் பண்ணுவது, மோசடி பண்ணுவது, மார்க்கெட்டிங் டெக்னிக்ங்கிற பேர்ல ஒருவனுக்கு சொல்ற விஷயத்துல அப்படி மறைச்சு ஒளிச்சு அவன் எப்படி ஏமாந்துட்டான் பாரு அப்படிங்கிற மாதிரி தந்திரங்கள்லாம் செய்து ஒருத்தர் வியாபாரம் செய்தார்னா அவர் அல்ல அல்ல அமீன் அல்ல, அவர் மிகப்பெரிய மோசடிக்காரர். ஆனால் யார் ஒருத்தர் ஒரு உண்மையாளராக, நேர்மையாளராக, நீதி உள்ளவராக, அதோடு சேர்த்து நம்பிக்கைக்குரியவராக இருந்து வியாபாரம் செய்கிறாரோ, வணிகம் செய்கிறாரோ, அவருக்கு அல்லாஹ் கொடுக்கிற அந்தஸ்து, அல்லாஹ் அவரை எவ்வளவு கண்ணியப்படுத்துறார் என்றால், நாளைக்கு மறுமையிலே அவர் தங்கக்கூடியது நபிமார்களோடு அவர் தங்குவார், சித்திக்குங்களோடு தங்குவார், சுகதாக்கள் என்கிற ஷஹீதுகளோடு தங்குவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டியிருக்கிறார்கள். அப்படி என்றால் நாம் தாஜிராக இருப்பது இழிவல்ல, மிகச்சிறந்த உயர்ந்த ஒரு அந்தஸ்து. ஒருவர் முஸ்லீமாக இருந்து கொண்டும் தாஜீராக இருக்கிறார் என்றால் அந்த முஸ்லீமான தாஜீர் தாஜீர் எப்படி இருக்க வேண்டும்? அஸ்-சதூக்காக இருக்க வேண்டும், அல் அமீனாக இருக்க வேண்டும், நேர்மையானவராக நம்பிக்கைக்குரியவராக இருக்க வேண்டும். அவரிடம் பொருளை வாங்க வருகிறவர் அவர் நேர்மையானவர், நம்பிக்கைக்குரியவர் என்று நினைக்கிற அளவிற்கு அவர் தன்னுடைய வியாபாரத்தில் உண்மையை கடைபிடிக்க வேண்டும், நேர்மையை கடைபிடிக்க வேண்டும். இது அவருடைய அந்தஸ்தை இந்த உலகத்தில் மட்டுமல்ல. ஏனென்றால் இந்த உலகத்தில் ஒருத்தர் உண்மையாளராக நேர்மையானவராக இருந்தாலே மக்கள் என்ன செய்வார்கள்? பாராட்டுவார்கள். உண்மையா இல்லையா? அவர் நேர்மையான வியாபாரிங்க, அவர் ஏமாத்த மாட்டார், பித்தலாட்டம் பண்ண மாட்டார், எது உண்மை அதை சொல்லுவார் அப்படி நினைப்பாங்க, அப்படின்னு பேசுவாங்க. உண்மையிலே அப்படிப்பட்ட வியாபாரிடம் தான் மக்கள் வந்து நிற்பார்கள்.
ஏன்னா அவர்களுடைய நம்பிக்கை என்னன்னா, இவர் நம் நம்மை ஏமாற்ற மாட்டாருங்கிற நம்பிக்கை, அவரை தேடி வருவார்கள். இப்படி இந்த உலகத்தில் ஒரு முஸ்லீம் அந்த தாஜிராக ஒரு வணிகராக மாறிவிட்டா அல்லாஹ் தஆலா இந்த அந்தஸ்தை இந்த உலகத்துல அவருக்கு மக்களிடம் கொடுத்த நல்ல அந்தஸ்தோடு முடித்துக் கொள்வதில்லை. மறுமையில் அல்லாஹ் தஆலா அவரை எந்த அளவுக்கு உயர்த்துகிறார்னா, நபிமார்களோடு அவருடைய சகவாசத்தில் வாழ்கிற சித்திகீன்களோடு உண்மையான ஈமான் உள்ளவர்களோடு வாழக்கூடிய சுகதாக்களாக அல்லாஹ்வின் பாதையில உயிர் கொடுத்தவர்களோடு வாழக்கூடிய அந்தஸ்தை அவர்களுக்கு கொடுக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே குறிப்பிடுகிறார்கள். ஆக ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் குறிப்பிடுகிறாங்க, இது ஒரு உயர்ந்த தலை சிறந்த ஒரு நல்ல அந்தஸ்து. இது இது இந்த வாக்கியம் ஒரு முஸ்லிம் தேடிக்கொள்ள வேண்டும். அவர் வியாபாரம் செய்யக்கூடியவர் உண்மையாளராக நேர்மையாளராக இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஒரு ஹதீஸை, அழகான ஒரு ஹதீஸை இங்கே இன்னொரு ஹதீஸை ஞாபகம் ஊட்டுகிறாங்க. நாம் படிக்கிறதுல இப்போ இரண்டாவது ஒரு ஹதீஸை படிக்கிறோம். அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஇல, அல்லாஹ்வுடைய நபியிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது, ஐயுல் கஸ்பி அத்யப், எந்த வகையான சம்பாத்தியம் வருமானம் மிகவும் தூய்மையானது? அத்யப் என்று சொன்னால் தய்யிப்ல தூய்மையானது, மிக தூய்மையானது. ஒருவர் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்திலே எது ரொம்ப தூய்மையானது? கால ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அமலுர் ரஜுலி பியதிஹி, ஒரு மனிதனுடைய கையை கொண்டு சம்பாதிப்பது, கைகளால் உழைத்து சம்பாதிப்பது. வ குல்லு பைஇன் மப்ரூர், அதாவது அவர் கையை கொண்டு உழைத்து சம்பாதிக்கிறதிலே அவருடைய கைத்தொழில், எது ஒரு கைத்தொழில். ஒருத்தர் தச்சர், அதாவது அவர் என்ன செய்கிறார், மரங்களை வெட்டி அதை அறுத்து அதிலே பர்னிச்சர் செய்கிறார். நபிமார்கள் செய்த ஒரு தொழில். நபிமார்கள் எந்த நபிமார், எந்த நபி மரங்களை அறுத்து தச்சராக இருந்தவர்? எந்த நபி? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். அந்த மாதிரி ஒருத்தர் தச்சராக இருக்கிறார். இன்னொருத்தர் தையல் தொழில் செய்கிறவர், ஆடைகளை தைக்கிறவர். இப்படி பல விதத்தில் உழைப்பு. அதாவது இது வந்து கையை கொண்டுனா அவர் தன்னுடைய கையை கொண்டுதான் செய்திருக்க வேண்டும். இதனுடைய கருத்து என்னவென்றால், ஒருத்தர் தான் உழைக்கிறார், அவர் உழைத்து வேர்வை சிந்துகிறார், அதற்கான உழைப்பை போடுகிறார், அதன் மூலமாக சம்பாதிக்கிறார் இல்லையா? அப்போ அந்த வருமானம் மிகவும் தூய்மையானது. அல்லாஹ்விடம் அது அல்லாஹ்வின் அருளை கொண்டு வரக்கூடியது, அவனிடம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல் குல்லு பைஇன் மப்ரூருன், இப்படி தன்னுடைய உழைப்பை கொண்டு செய்கின்ற ஒவ்வொரு தொழிலும் கைத்தொழிலும் அது அல்லாஹ்விடம் அவருடைய அருளை கொண்டு வரக்கூடிய, அவரிடம் ஏற்று ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய தொழிலாக இருக்கிறது. அதுதான் தூய்மையானது, மிக தூய்மையானது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் மூலமாக கிடைக்கிற வருமானத்தை இங்கே குறிப்பிடுறாங்க. அப்போ நாம் ஒரு முஸ்லீம் உழைத்து அதற்கான உழைப்பு, இப்போ பலவிதமான வியாபார முறைகள் வந்துச்சு. உழைப்புனா ஒருத்தர் கைகளை கொண்டு உழைக்காவிட்டாலும் ஒருத்தர் தன்னுடைய அறிவை கொண்டு உழைக்கிறவராக இருக்கிறார். இன்னைக்கு ஐடி ஃபீல்டில் ஹலாலான முறையில் அந்த வியாபாரம் நடக்கும்போது அதில் உழைப்புங்கிறது கைகளை கொண்டுங்கிறத விட மூளையை கொண்டு உழைக்கிற உழைப்பு நிறைய இருக்குது. ஒருத்தர் ஒரு கண்டுபிடிப்பை உருவாக்குறதுக்காக நிறைய ஆராய்ச்சி பண்ணக்கூடியவராக இருக்கிறார். இப்படி எத்தனை விதத்துல அல்லாஹ் அனுமதித்தது அடிப்படையில் இருந்துச்சுன்னா அது அல்லாஹ்வோட ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய தூய்மையான சம்பாத்தியம். இந்த ஹதீஸ் ரிஃபா இப்னு ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இமாம் அஹ்மத் தன்னுடைய முஸ்னதுல பதினேழாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்திருக்காங்க. இமாம் அல் அல்பானி ரஹிமஹுல்லா சில்சிலத்துல் அஹாதிசு ஸஹீஹாவுல அறுநூற்றி ஏழாவது ஹதீஸாக இதை ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்திருக்கிறாங்க.